om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ மனசுல நினைச்ச எந்த விஷயமும் உனக்கு நடக்க மாட்டேங்குது. ஆனா அதற்கு மாறாக நீ நினைக்காத பல கெட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கு. இந்த கடன் சுமையும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில முடிவுக்கு வரவே மாட்டேங்குதேன்னு நீ கவலைப்படாத. அது அத்தனையும் சரி செய்வதற்காக தான் இப்போது உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போறேன். என்னை வணங்கிய உன் வாழ்க்கையில இனி எந்த தீய நபர்களும் நெருங்க விடமாட்டேன். எல்லாமே உனக்கு நன்மையாக நடக்கும்படி உன் கூடவே நான் இருந்து உன்னை ஜெயிக்க வைக்கப் போகிறேன் என் செல்வமே. வாழ்க்கையில எல்லாருக்குமே மிக முக்கியமான விஷயம்னா அது சுயமரியாதை தான். ஒரு மனிதனுக்கு நிச்சயம் சுயமரியாதை இருந்தே ஆகணும். முதல்ல நீ ஒன்ன நேசி, உன்னுடைய நிறை எது குறைகள் எதுன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு உன்னுடைய குறைகளை சரி செஞ்சுக்கிட்டு நிறைகளை இன்னும் இன்னும் அதிகமாக்கு. நீ கூற ஒவ்வொரு வார்த்தையும் உன்னுடைய செயல்களும் சரியாக இருக்கும்படி நடந்துக்கோ. ஏதாவது ஒரு சூழ்நிலையில யாரிடமாவது நம்பிக்கையான வார்த்தைகளை நீ கொடுத்துட்டீனா அதை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றிடணும். சும்மா சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு அப்புறம் செய்ய முடியலைன்னு கையை விரிக்காதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிறருக்கு கொடுத்த வாக்கை நீ காப்பாத்தாம இருக்கக்கூடாது என் செல்வமே. அதே சூழ்நிலை யாராவது உன்னை இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளி உன்கிட்ட இருந்து நம்பிக்கையான வார்த்தைகளை பெற்றுக்கொள்ள முயற்சி செஞ்சாலும், நீ எப்படியாவது இதை செஞ்சே ஆகணும்னு உன்னை கட்டாயப்படுத்தினாலும் நீ எந்த காரணத்துக்காகவும் அதை ஏற்றுக்காத. உன்னால் முடிஞ்சா செய், முடியாத பட்சத்தில் முடியாதுன்னு தைரியமாக சொல்லிடு. இக்கட்டான சூழ்நிலையில உன்னை தள்ளுபவர்களை ஓரமாக ஒதுக்கி தள்ளிவிடு என் செல்வமே. எப்போதுமே ஓம் சரவணபவன்ற என்னுடைய நாமத்தை ஆள் மனசுல உச்சரிச்சுக்கிட்டே இரு. எப்போதும் அதிகமாக எதையாவது பற்றி யோசனை செஞ்சு உன்னை நீயே கஷ்டப்படுத்தி கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் தெளிவாக சிந்தனை செய். நடக்கும் அனைத்தும் நன்மைக்கேன்னு நன. உன் ஆள் மனசுக்கு மிக தெளிவாக என்ன செய்யணுன்ற உண்மை புரியும். உன் விருப்பங்களையும் குறிக்கோளையும் எப்படி சுலபமாக சீக்கிரமாக அடைய முடியும்னு யோசிச்சினா உனக்கான வழியை காட்டுவதற்கு இந்த murugan நான் இருக்கிறேன் என் செல்வமே. நினைக்கிறது எதுவுமே இன்னும் நடக்கலையே, நம்ம மனசுல நினைச்சதெல்லாம் தள்ளி தள்ளி போகுதே, காலதாமதம் ஆகுதே, கிடைக்குமோ கிடைக்காதோன்னு புலம்பாதே. உன் புலம்பல்கள் அனைத்தையும் சரி செய்வதற்கு உனக்காக நான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் உனக்கான காரியம் வெற்றி பெறும். உன் வாழ்க்கைதான் என் சாதனையின் களம். இந்த murugan என்ன நீ நம்புற? நிச்சயமா எந்த கஷ்டமும் உன் வாழ்க்கையில நீடிச்சிருக்கவோ நிலைச்சிருக்கவோ விட மாட்டேன். உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழ்றதுக்கு உனக்கு துணையாக நான் வந்து விட்டேன் என் செல்வமே.
இந்த முருகனின் அனுகிரகத்தால உன் வாழ்க்கையை இப்போது மகிழ்ச்சியாக மாறப்போகுது. ஓம் சரவணபவன்னு சொல்லிக்கிட்டே இரு. சில மாறுதல்களை பக்குவத்தோட ஏற்றுக்கிட்டு மாற பழகிக்கோ. சில விஷயங்களை உனக்காகவே தான் நான் செய்கிறேன். உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான வெற்றிகளை எல்லாம் நீ நிச்சயம் பெற்றே தீருவாய். வேகமாக வந்த வெற்றி வந்த வேகத்திலே போயிடும். இப்போது நிதானமாய் நீ அடைவதுதான் உனக்கு நீடித்து இருக்கும். எப்போதுமே மனசை மாத்திக்காம நேர்மறையாக எல்லா விஷயங்களையும் செய்யும்போது அது உனக்கு நன்மையாக தானே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த சம்மந்தப்பட்டவங்களே நேரடியாக போய் பேசி அதை தீர்க்க முயற்சி செய். அதை விட்டுட்டு அந்த சம்மந்தப்பட்டவங்களை விட்டு மற்ற எல்லார்கிட்டையும் போய் சொல்கிறதும், பிரச்சனையை பெருசாக்குறதும், ஊர் ஊராக வம்பு பேசி திரிவதும் வேண்டாம் என் செல்வமே. ஒரு விஷயம் நடக்கணும்னு உறுதியாக இருப்பது வேறு, இல்லை எனக்கு நீங்கள் இதை செஞ்சே ஆகணும் நடந்தே ஆகணும்னு பிடிவாதம் பிடிப்பது வேறு. எப்போவுமே மன உறுதியோட உனக்கான வேலைகளை செய். பிரச்சனைன்னு ஒன்று வந்தா அதற்கான தீர்வையும் தயாராக எடுக்க பழகு. யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் தர்க்கம் செய்வதோ, வீண் விவாதம் செய்வதோ, வாக்குவாதம் செய்வதோ வேண்டாம் என் செல்வமே. நீ யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் வெளியே சொல்ல முடியாத போதெல்லாம் அதை கண்ணீர்ல மறைச்சிக்கிறேன்னு எனக்கு தெரியும். அந்த கண்ணீர் உனக்கு எவ்வளவு வலியையும் வேதனையும் கொடுக்குதுன்றதும் எனக்கு புரியும் என் செல்வமே. எத்தனையோ கஷ்டங்களை சந்திச்ச நீ இப்போதெல்லாம் எதையுமே வெளியே சொல்லிக்க முடியாம அமைதியோட அனைத்தையும் சமாளிச்சுக்கிட்டு கடந்து வர்றதால தான் உனக்கு துணையா நான் இருந்து உன் பிரச்சனைகளையெல்லாம் தீர்க்கிறதுக்காக உன்னை தேடி வந்தேன். கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே, இந்த உலகத்தில் யாருக்கு தான் கஷ்டம் இல்லை? எப்போவுமே கஷ்டங்கள் தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்து வெற்றி பெறுவதற்கான யோசனைகளை தரும். கஷ்டம் மட்டும் இல்லைனா முன்னேறணுன்ற எண்ணமே உனக்கு வந்திருக்காது தெரியுமா? கஷ்டப்பட்டதுனால தான் இப்போ கடன் பட்டதுனால தான் எப்படியாவது இந்த கடன் சுமையிலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துடணுன்ற வைராகியம் உனக்குள்ள வந்திருக்கு. இப்போ அதுக்காக அதிகமாக யோசிக்கிற, அதிகமாக முயற்சி செய்கிற, சரியாக கஷ்டப்பட்டு வேலையும் செய்கிற. அப்புறம் என்ன, சீக்கிரமே உன் கடன் சுமைகளும் கஷ்டங்களும் தீர்ந்து போய் நீ நிம்மதி பெருமூச்சோட நிரந்தர சந்தோஷத்தோட வாழ்றதுக்காக தான் உனக்கு வாய்ப்பு கொடுக்க உன்னை தேடி வந்தேன். தான் தேவைக்காக உன்னை தேடி வரும் பொய்யான உறவுகளை ஒதுக்கி வை. நேரத்துக்கு ஏற்றாற் போல அவங்க தேவைக்கு ஏற்றாற் போல உன்கிட்ட வந்து பேசி போலியான அன்பு காட்டும் மனிதர்களையும் ஒதுக்கி வை. எப்போவுமே எனக்கு தேவை இதுதான், அது தேவைக்காக மட்டுமே உன்னை தேடி வர்ற சொந்தக்காரங்களை விலக்கி வச்சுட்டு எல்லாரிடமும் எப்போதுமே ஒரே மாதிரி பேச கத்துக்கோ.
ஆயிரம் உதடுகள் உனக்கு ஆறுதல் சொன்னாலும் ஒரு 10 நிமிஷம் நீ தனிமையில உக்காந்து உனக்கு நீயே தைரியம் சொல்லிக் கொள்வதுதான் மிக சிறப்பு. அடுத்தவர்கள் கொடுக்கும் ஆறுதல்கள் எல்லாம் காலாகாலத்திற்கும் உனக்கு துணைக்கு வராது. ஆனா உனக்கு நீயே தைரியம் சொல்லிக்கிட்டீனா அது நிச்சயம் நிரந்தரமாக உன் கைகளில் இருக்கும். அதுதான் நீ அடுத்த கட்டத்திற்கு வாழ்க்கையை முன்னோக்கி எடுத்து செல்வதற்கும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. எப்போதுமே எந்த சூழலிலும் நீ தைரியமான பிள்ளையாக இருக்கணும். யாரிடமும் ஆறுதல் தேடி போகாத. யாராவது உனக்கு துணையா வந்து நிற்பாங்கன்னு நினைக்காத. எப்போதுமே என்னை நம்பு. இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். அதே போல உனக்கு நீயே தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுத்து கொள்ளணும் என் செல்வமே. உன் மனசு அமைதியா இருக்கணும், உன் மனசு சந்தோஷமா இருக்கணும்னு தானே நீ என்ன தேடி வந்த? நிச்சயமாக சாந்தியும் சமாதானமும் உனக்குள் தான் இருக்குது. இந்த முருகனின் திருவடியை சரணமடைந்த உன் வாழ்க்கையில இப்போது இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சீக்கிரமே தீர்ந்து போகும். என் அருளால் உன் வாழ்க்கையில் ஒளி பரவப்போகுது. உன் நம்பிக்கை முழுவதையும் என்கிட்ட கொடுத்துட்டினா என் அருளாசிகள் முழுவதையும் நான் உனக்காக கொடுத்திடுவேன் என் செல்வமே. இந்த முருகனின் திருவருளை தேடி என் அருள் பணிந்து சரணடைந்த உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்க போற நானு இந்த கடன் பிரச்சனையை மட்டும் சும்மா விட்டு வைப்பேனா என்ன? உன் மன துக்கங்களுக்கு காரணமான இந்த கஷ்டத்தை போக்கி உன் வாழ்க்கைக்கு ஒளி தரப்போறேன். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களின் குணங்களும் மாறுபட்டவையாகத்தான் இருக்கு. இறை வழிபடும் போது ஒரு அமைதியான நல்ல மனசுள்ள முகத்தை வச்சுக்கிறாங்க. இறை வழிபாடு முடிஞ்ச பிறகு அவங்கவங்க குணத்துக்கு மாறிடுறாங்க. இது இயல்பு தானே. சாதாரணமாக எல்லார்கிட்டையும் நல்லவங்க வேஷம் போடுறதும், யாருமே இல்லாத போது மனசுக்குள்ள அடுத்தவனுக்கு கெட்டது நினைக்கிறதும் மனிதனுக்கு ரொம்ப சகஜமான விஷயமாக மாறிடுச்சு. எப்போதுமே இரக்கப்படுவதுன்றது யார் மனசுலையுமே இல்லை. ஆட்களுக்கும் நேரத்திற்கும் காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்றா மாதிரி ஒரு பேச்சு, ஒவ்வொருத்தருக்கும் ஏற்றா மாதிரி ஒரு செயலை வச்சுக்கிட்டு இருக்க மனிதர்களிடம் நான் என்னன்னு சொல்றது? நீ எப்போதும் யாரிடமும் எந்த குறையும் சொல்லாத. ஏன்னா எதிலுமே குறை காண்பவர்களுக்கு எதையுமே ரசிக்க தெரியாது. அதற்கு பதிலாக எல்லாவற்றிலும் எல்லா மனிதர்களிடம் இருக்கக்கூடிய நிறைகளை பார்க்க ஆரம்பி. எல்லாத்தையுமே ரசிக்க ஆரம்பிச்சிட்டீன்னா உனக்கு எதிலுமே குறை தெரியாது என் செல்வமே. நீ விருப்பப்பட்ட வாழ்க்கைய நீ விரும்பியது போலவே உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். சந்தோஷமாக காத்திரு. நீ எந்த இடத்துல இருந்தாலும் என் ஆலயத்துக்குள் வந்து என் முகத்தை பார்க்கும்போது உனக்கு கிடைக்கிற பேரானந்தம் வேறு எந்த இடத்திலும் கிடைக்கிறது இல்லைன்னு எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட அன்பான அருள் நிறைந்த முகம் கொண்ட இந்த murugan தான் உன் கவலைகளை எல்லாம் இலவம் பஞ்சு காத்துல பறக்கிறது போல காணாம போக செய்ய போறேன். உன் கவலைகளையும் கடன் சுமைகளையும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துரத்தி அடிச்சு உன்னை மன நிம்மதியோடு வாழ வைக்கதான் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே.
இதோ உன் வாழ்க்கை மலர்வதற்கான வாய்ப்பு கொடுக்குறேன். பட்டு போன மரத்துலையும் காஞ்சு போன மரத்துலையும் பறவைகள் வந்து உக்காராது. அதே போல பணம் இல்லாதவன் வீட்டுக்கு விருந்தாளியும் வரமாட்டாங்க. நீ எப்பவுமே நல்ல மனசோட நல்ல குணத்தோட இருந்தாலும் எத்தனை பேர் உன்கிட்ட வந்து பேசுறாங்க? இதுவே காசு பணம் வசதி இருந்தால் தினமும் ஒரு சொந்தக்காரன் வீட்டுக்கு வர்றது தொடங்க ஆரம்பிச்சிரும். ஆனால் நீ இதையெல்லாம் பார்த்து யோசிக்க வேணாம். காசு பணத்துக்காக தேடி வரக்கூடிய சொந்த பந்தமும் உறவுகளும் உனக்கு அவசியமே இல்லை. எப்போவுமே உன் நல்ல மனசை புரிஞ்சுக்கிறவங்க, உன் நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிறவங்க உனக்கு சொந்தக்காரவங்களாக இருந்தாலே போதுமானது. என் அன்பு பிள்ளையே, உன் இதயத்தில் இருக்கக்கூடிய அமைதி எப்போதுமே உன்கிட்ட இருக்கணும்னா, நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னா ஓம் சரவணபவனு என்னுடைய திருநாமத்தை உச்சரி. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு புது ஒளி பரவும். எந்த சோகமும் எந்த பிரச்சனையும் நீண்ட நாட்கள் உன்னை கட்டிப்பிடிக்காது. அனைத்தையும் உன்னை விட்டு விலக்கி வச்சு உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக தானே இந்த murugan இருக்கேன். என் அருளால் உன் துயரங்கள் எல்லாம் அகண்டு போகும். உன் அருள் என்பது என் நெஞ்சுக்குள் நிறைஞ்சிருக்கு. உன் அன்பு என் நெஞ்சுக்குள் மலர்ந்திருக்கு. அப்புறம் என்ன, நிச்சயமாக உன்னை நான் நிம்மதியாக வாழ வைப்பேன். என் அருள் மூலமாக உன் வாழ்க்கையை திசை திருப்பி சந்தோஷப்படுத்த போறேன்.